ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, உடம்புக்கு ரொம்ப ரொம்ப எனர்ஜி கொடுக்குற ஒரு விஷயம். அதே சமயம் நோய் எதிர்ப்பு சக்தி நிறைய இருக்குது இதில். அந்த மாதிரி ஒரு அருமருந்தான ஒரு நெல்லிக்காய் ஜூஸ் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஓகே, அதுக்கு நான் ஒரு அரை கிலோ நெல்லிக்காய் வாங்கியிருக்கேன். அப்புறமா கொஞ்சம் இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கேன், 2 துண்டு. அப்புறம் கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை வச்சுருக்கேன். ஓகேங்களா? இதை எல்லாம் இப்போ வந்து இதை உங்கள் மிக்சி ஜாரில் அப்படியே போடணுன்னாலும் போட்டுக்கலாம், இல்லை இதை கட் பண்ணி கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு போடணுன்னாலும் போட்டுக்கலாம். அப்படியே போட்டோன்னா கொஞ்சம் கட கட கடன்னு பிளேடு போனாலும் போயிடும். அதனால் நீங்கள் இதெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க, கொட்டையை தனியாக எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? நான் இப்போ வந்துட்டு இதெல்லாம் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கிறேன். ஏன்னா நான் வந்துட்டு அப்படியே தான் போட்டு அரைப்பேன், எனக்கு ஒன்றும் ஆகாது மிக்சி. அதனால் நான் அப்படியே போட்டு அரைச்சிருவேன். உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு அரைச்சிக்கோங்க. ஓகேங்களா? நான் இன்றைக்கி இப்படியே தான் போட்டு அரைக்க போகிறேன். வாங்க எப்படி அரைக்கலாம்னு பார்க்கலாம். இப்போ கருவேப்பிலை ஃபஸ்ட்டு போட்டிருக்கேன், ரெண்டாவது இஞ்சி போட்டிருக்கேன், மூணாவது நெல்லிக்காவை போடுறேன். இதை டெய்லி நீங்கள் காலையில் எழுந்தோடனே டீ காஃபி குடிக்காமல் இந்த நெல்லிக்காய் ஜூஸை மட்டும் குடித்தாலே போதும், செம்ம எனர்ஜியாக இருப்பீங்க. அதே சமயம் நீங்கள் குண்டாக இருந்தால் கூட ஒல்லி ஆயிடுவீங்க. அப்போ நோய் எதிர்ப்பு சக்தி நிறைய கிடைக்கும். உங்கள் குழந்தைங்களுக்கு கூட டெய்லி ஒரு இதில் வந்துட்டு ஒரு மூடி, ஒரு ஸ்பூன் சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஒரு ஸ்பூன் எடுத்துகிட்டு அதில் ஒரு அரை டம்ளர் தண்ணி கலந்து கொடுக்கலாம். நீங்கள் வெறும் தண்ணியாக கொடுக்க வேணாம், அதில் வெது வெதுப்பான தண்ணி கலந்து கொடுத்தா சளி பிடிக்காது. ஓகேங்களா? அதுமாரி டெய்லி கொடுத்துட்டு வாங்க. நோய் எதிர்ப்பு சக்தி உங்கள் குழந்தைங்களுக்கும் கிடைக்கும், உங்களுக்கும் கிடைக்கும். டெய்லி டீ காஃபியை தவிர்த்துட்டு இந்த நெல்லிக்காய் ஜூஸை குடிங்க. இதில் இப்போது கொஞ்சமாக ஒரு 100 ml தண்ணி ஊற்றிக்கலாம். 100 ml போதும். தண்ணி ஊற்றி ஒரு சுற்று சுற்றி விடலாம். இங்கே பாருங்கள், அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை இப்போ வடிகட்டிக்கலாம். நான் எப்போதுமே ஜூஸ் வடிகட்டுறதுக்கு இந்த மாதிரி ஒரு கிளாத் எடுத்துப்பேன். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ஒரு கிளாத் இருந்தால் எடுத்துக்கோங்க, இல்லை வடிகட்டியில் போட்டு வடிகட்டி எடுத்துக்கோங்க. ஏன்னா வடிகட்டியில் போட்டு வடிகட்டினா நான் ஒரு மாதிரி நொர நொரப்பாக வரும். இதுலலாம் அப்படியே வெறும் ஜூஸ் மட்டும் வரும். நான் எப்போதுமே இதில் தான் செய்வேன். இது ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், எல்லா ஜூஸுமே வந்துடும். அதனால் நீங்களும் இதேமாரி ஒரு துணி எடுத்து வச்சுக்கோங்க.
பாருங்கள், புழிஞ்சி எடுத்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு. இதான் புழிஞ்சி எடுத்தாச்சு நெல்லிக்காய், அவ்வளோதான். இதோட ஜூஸ் எல்லாம் இங்கே வந்துருச்சு. இதை வந்து ஒரு பாட்டில் அடைச்சி ஒரு 15 நாளைக்கு நீங்கள் வச்சு யூஸ் பண்ணலாங்க. இப்போ டெய்லி ஜூஸ் குடிக்கணும் அப்படின்னா இதிலேருந்து கொஞ்சமாக ஒரு கால் கிளாஸ் 25 எம்எல்னு வச்சுக்கோங்க என்ன, ஓகேங்களா? 2 ஸ்பூன் கூட வேணாம், 25 எம்எல் வச்சுக்கோங்க. வச்சுட்டு தண்ணி ஊற்றிக்கோங்க, அவ்வளோதான். தண்ணி ஊற்றிட்டு இவ்வளோ தண்ணி போதும். இப்போ லைட்டாக தூள் உப்பு போட்டுக்கலாம். உப்பு தேவைன்னா போட்டுக்கோங்க, இல்லை அப்படியே கூட குடிச்சிக்கலாம். நான் உப்பு கொஞ்சம் போட்டு கலக்கி விட்டுக்கிறேன்.
ஜூஸ் தயாராகிடுச்சு. இதோட பெனிஃபிட் என்னென்னா, நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கும், முடி உதிர்வு தடுக்கும், முடி வளர்ச்சி உண்டாகும், ரத்தம் ஊறும், வெயிட் லாஸ் ஆகும். இதை விட சொல்லிகிட்டே போகலாம் இதோட மருத்துவ குணத்தை. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு குடிச்சு பாருங்கள். Thank you, bye.